வணக்கம் நண்பர்களே! நாம் இரவிலே வெறும் கண்களால் வானில் காணும் நட்சத்திர கூட்டங்களை தாண்டி அதற்கும் அப்பால் கோடி கோடி நட்சத்திர உலகங்கள் இருக்குது. வான்வெளியின் அற்புதங்களைக் காண ஒரு மூன்றாம் கண் நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். எவ்வளவு அருமை! அண்டத்தின் மாயாஜால நிகழ்வுகளை பூமியிலிருந்து பார்க்க ஆசைதான். ஆனால் இயற்கை நமக்கு அந்த வாய்ப்பை தரவில்லை. அண்டத்தை காண மனிதன் உருவாக்கிய நமக்கான ஒரு ஜன்னல் தான் J W S T, James Webb Space. J W S T ஒரு சாதாரண டெலிஸ்கோப் இல்ல. இது மனிதன் உருவாக்கிய சக்தி வாய்ந்த விண்வெளியை காண உதவும் மனிதனின் மூன்றாம் கண். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு J W S T French கியானாவில் உள்ள கியானா ஸ்பேஸ் சென்டர் குரு என்ற இடத்திலிருந்து லான்ச் செய்யப்பட்டது. இதற்கு E S Aவின் சக்தி வாய்ந்த ராக்கெட்டு ஆரியன் ஃபைவ் பயன்படுத்தப்பட்டது. J W S T ஒரு சர்வதேச விண்வெளி திட்டம். ஆனால் இந்த திட்டத்தில் முக்கியமாக NASA அமெரிக்கா தான் இதை லான்ச் செய்தது. மேலும் E S A European Space Agency ஐரோப்பா, C S A Canadian Space Agency இரண்டு ஏஜென்சிகளும் இணைந்து வேலை செய்தன. பூமியிலிருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தூரத்தில் சூரியன் பூமி இரண்டும் பேலன்ஸ் செய்யும் எல் டூ பாயிண்ட்ல அமைதியாக இருக்குது. அது என்ன L two point, அதற்கு என்ன சிறப்பு என முதலில் காண்போம். பிறகு J W S T பயன்பாடு பற்றி பேசலாம். எல் டூ என்பது ஒரு கிராவிடேஷனல் ஸ்வீட் ஸ்பாட். விஞ்ஞானிகள் இந்த புள்ளியை விண்வெளி ஆராய்ச்சிக்கான சொர்க்க இடம் என்று சொல்கிறார்கள். அந்த புள்ளியில் பூமியின் ஈர்ப்பு சக்தியும் சூரியனின் ஈர்ப்பு சக்தியும் சரியாக சமநிலையில் இருக்கும். எல் டூ உள்ள ஈர்ப்பு சமநிலை காரணமாக விண்கலம் தொடர்ந்து நிலைப்பாட்டில் இருக்க எரிபொருள் மிகக் குறைவாகவே தேவைப்படும். இந்த இடம் ஆகாயக் கோள்கள், தூரத்தில் உள்ள விண்மீன்கள், முதன்மை பிரபஞ்சத்தின் வெளிச்சம் போன்றவற்றை கவனிக்க மிக அமைதியான சூழல். பூமி, சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே திசையில் இருக்கும். மேலும் தொலைநோக்கி எப்போதும் இருளான விண்வெளியை நோக்கி பார்க்கலாம் என்பதால் இந்த புள்ளி விண்வெளி ஆராய்ச்சியில் முக்கியத்துவம் பெறுகிறது. இதனால் தான் J W S T மட்டுமல்லாமலும் யூக்ளிட், காயா போன்ற பெரிய அறிவியல் விண்கலங்கள் எல் டூல் தான் வைக்கப்பட்டுள்ளன. வாருங்கள், இப்போது J W S T என்ன வேலை செய்கிறது என்று பார்க்கலாம். நாம் வெறும் கண்களால் பார்த்தால் குறிப்பிட்ட தொலைவில் உள்ள பொருட்கள் மட்டும் தெரியும். ஆனால் J W S T கண்கள் நம்மால் பார்க்க முடியாத இன்ஃப்ராரெட் ஒளியில பார்க்கும் திறன் இதுக்கு இருக்கு. இதனால் ஒளி தூசி மேகங்களையும் துளையிட்டு அதுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கிற ரகசியங்களை நமக்கு தெளிவா காட்டுகிறது நமது மூன்றாம் கண் ஆன J W S T. Big Bang நடந்த பிறகு யூனிவர்ஸ் எப்படி இருந்தது, முதல் ஒளி எப்படி பிறந்தது, முதல் கேலக்ஸி எப்படி உருவானது, இந்த எல்லா ரகசியங்களுக்கும் தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் வருட பழைய ஒளியிலிருந்து J W S T மூலமா நமக்கு விடை கிடைக்குது. அதோடு சில முக்கிய நிகழ்வுகளான நட்சத்திரங்கள் உருவாகிற தருணம், கோள்கள் பிறக்கிற தருணம், கேலக்சிகள் முதல் முதலா தூசியிலிருந்து உருவான தருணம், இதை போல மனிதன் அறிய விரும்பும் அனைத்து கேள்விகளுக்கு J W S T நமக்கு நேரில் படம் போல காட்டு. அதோடு நிக்காம நம்ம J W S T இன்னும் பல விஷயங்களை நமக்கு காட்டுது. அது என்னன்னா, நம்ம சூரியனை தவிர வேறு நட்சத்திரங்களை சுற்றும் ஆயிரக்கணக்கான எக்ஸோபிளானட்ஸ் இருக்கு. அவைகளில் தண்ணீர், மீத்தேன், C O two மாதிரிகள், உயிரின் தடங்கள் உள்ளனவா என J W S T கண்டுபிடிக்குது. இது போன்ற புதிரான விஷயங்களுக்கும் பதில் சொல்ல J W S T தயாராக உள்ளது. தாவ் இதன் தனி சிறப்பு. மனிதர்களுக்கு இதயம் எவ்வளவு முக்கியம், அதன் செயல்பாடு எவ்வளவு முக்கியமோ அதே போல கேலக்சி ஒவ்வொன்றின் இதயத்தில் இருக்கும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலின் சக்தி மண்டலம் தான் A G N. அந்த A G N-இன் தீக்கதிர் சுழற்சி மற்றும் அதன் பிரகாசமான ஒளி போன்றவை பற்றி எல்லாம் J W S T நம்ம கண்களுக்கு தெளிவாக காட்டு. இது பில்லியன் வருட பழைய ஒளியை பார்க்கிற வகையில் நமக்கு உதவும் டெலஸ்கோப். அது மட்டுமா, விண்வெளியில் உள்ள உயிரின் அடையாளங்களை தேடிக் காட்டும் அற்புதமான கருவி. அதனால் தான் இதை நான் மனிதனின் மற்றொரு கண்கள் என்று சொன்னேன். J W S T ஒரு டெலஸ்கோப் மட்டுமில்ல, மனிதன் அண்டத்தை புரிஞ்சிக்கவும் அண்டத்தின் விந்தை நிகழ்வுகள் பற்றி மனிதன் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கூறும் இந்த அற்புத டெலஸ்கோப் கருவிதான் J W S T. அண்டம் நம்மை அழைக்கிறது, அதன் விந்தையை நமக்கு உணர்த்த, அதை புரிஞ்சிக்க மனிதனுக்கு ஆயிரம் கண்கள் தருகிறது J W S T. நன்றி நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.